Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, அட்சய திருதியை நாள் அன்று அன்னபூர்ணி தாயாருக்கு நம்மளுடைய கிச்சனில் அழகாக அலங்காரம் செஞ்சு பூஜைகள்லாம் செஞ்சேன். அதோட பூஜை வீடியோஸ் தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நம்மளுடைய வீடியோஸ் பார்த்துட்டு ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வழிபாடு முறையை இந்த உலகம் ஃபுல்லாக நீங்கள் சொல்லி கொடுக்குற உங்களுக்கு எப்போதுமே உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லா செல்வமும் பெற்று வளமோடு நீங்கள் வாழணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு பாசிட்டிவான கமெண்ட் இல்லையா? அதை படிக்கிறப்பவே எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை எனக்கு எது பிடிக்குமோ அதை நான் வந்து செய்கிறேன். அதை உங்களுக்கு நான் அப்படியே வீடியோவாக கொடுக்குறேன். ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோ பார்த்த எல்லாருமே நம்மளுடைய வீடியோஸை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் இன்னுமே வந்து வளர்ந்துட்டே போகும். நான் வந்து கடவுளுக்கு அடுத்து வந்து கடவுளாக நினைக்கக்கூடியது என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாரையும் தான். ஏன்னா உங்களால் மட்டும்தான் என்னையும் வளர வைக்க முடியும், நம்மளுடைய சேனலையும் வளர வைக்க முடியும். அதனால் நீங்கள் எல்லோரும் ஷேர் பண்ணுவீங்க, லைக் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அன்னபூர்ணி தாயாரை அழகாக தண்ணியில் அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள அந்த பச்சரிசி மேலே அப்படியே அமர்த்தி வச்சுருக்கேன். அவங்களுக்கு முன்னாடி பச்சரிசி மாவில் அழகாக ஒரு தாமரப்பு கோலம் போட்டுக்கிறேன். நம்ம மனித பிறவி எடுத்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஷ்டப்படுவதே எதுக்கு? இந்த அரைச்சான் வயிற்றுக்காக தான் இல்லையா? 3 வேளை நம்மளுக்கு பசிக்கலை அப்படின்னா என்ன, இந்த உலகமே வந்து இயங்காது. அதனால தான் வந்து கடவுளாக கொடுத்தது தான் இந்த 3 வேளை பசி. அந்த பசியை போக்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் வந்து இந்த அன்னபூர்ணி தாயார். அது போக பார்த்தீங்க அப்படின்னா பொன் பொருள் வீடு இவை எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்மளுடைய தேவைகள் தான். முதன்மையாக நாம் உயிர் வாழணும் அப்படின்னாவே வந்து நமக்கு முக்கியம் வந்து சாப்பாடு. ஒரு உணவுப் பொருளுக்கு தெய்வம் என்றால் அவள் வந்து அன்னபூரணி. இந்து சாஸ்திரப்படி நமக்கு சோறு போடும் தெய்வமான இந்த அன்னபூரணியை பற்றி நாம் வந்து இதில் வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அன்னபூரணி அம்பாளுக்கு முன்னாடி அழகாக கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய அடுப்பு. இந்த அடுப்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அடுப்பில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம். எப்போதுமே வந்து அடுப்பை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். அடுப்பு மட்டும் இல்லை, அடுப்படியுமே நம்ம வந்து எப்போதும் சுத்தமாக வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மைண்டு ரிலாக்ஸிங் கிடைக்கும். இன்னொன்று வந்து எப்போதுமே அந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு தெய்வ சக்தி நிறைஞ்சது மாதிரி இருக்கும். இப்போ என்னோடய kitchen பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு மினி கோவில் மாதிரி தான் வச்சுருப்பேன். இதுலேயே வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் என்ன அப்படின்னா, இந்த அன்னபூர்ணி தாயாருடைய வீடியோ கொடுத்ததுக்கப்புறம் நேற்று ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தேன் இல்லையா, அதுக்கு முன்னாடி நம்மளுடைய கிச்சனை வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ கொடுத்துருந்தேன். அதுலலாம் வந்து நிறைய பேருக்கு டவுட் என்ன அப்படின்னா, நான்வெஜ் செய்யும்போது நீங்கள் எப்படி வந்து அன்னபூர்ணி தாயார் சிலையை வச்சு வழிபாடு செய்வீங்க, அந்த இடத்துல நீங்கள் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. அதுக்கு நான் வந்து ஒரு பதில் கொடுக்குறேன். நம்ம வீட்டில் நாம் வந்து அசைவம் செய்வதாக இருக்கட்டும், இல்லை வந்து நாம் சாப்பிட்றவங்களாக இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா அன்னபூர்ணி தாயாருடைய அனுகிரகம் இருந்தால் தான் அந்த அசைவ சாப்பாடே நம்மளுக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா அது கிடைக்கவே கிடைக்காது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கிச்சன்லேயே வந்து அன்னபூர்ணி தாயாருடைய சிலையை நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். ஒருவேளை நீங்கள் வந்து நம்மளுக்கு கிச்சனில் வச்சு வழிபாடு செய்வதற்கு அசைவம் செய்யும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பூஜை அறையில் அன்றைக்கி எடுத்து வச்சுருங்க. அடுத்த நாள் கம்ப்ளீட்டாக வந்து கிச்சன்லாம் நீட்டாக வந்து தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய கிச்சனில் கொண்டாந்து வச்சுக்கோங்க. இல்லை கிச்சனில் வச்சே வழிபடுவது ரொம்ப வந்து ஒரு மாதிரி மனசுக்கு நெருடலாக இருக்குது அப்படி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா பூஜை அறையிலே வச்சு வழிபாடு செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் வந்து அன்னபூர்ணி தாயார் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அடுப்படி தான், அதாவது நம்மளுடைய kitchen. அந்த கிச்சனில் தான் கிழக்கு பார்த்து அல்லது வடக்கு பார்த்து வச்சு வழிபாடு செய்வது இன்னுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்னபூரணி சிலையை வந்து நீங்கள் பூஜை அறையில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை நம்மளுடைய கிச்சனில் வச்சுருந்தாலும் சரி, அன்னபூரணி தாயாரை பச்சரிசியின் மேலே தான் நம்ம வந்து அமர்த்தி வைக்கணும். பச்சரிசி இல்லை அப்படின்னா நெல் இருக்குது இல்லையா, நெல் வாங்கிட்டு வந்து அதை கொட்டி அது மேலே வந்து நல்லா பதிகிற மாதிரி அன்னபூரணி தாயாருடைய சிலை வந்து நல்லா உள்ள அரிசிக்குள்ளே பதிகிற மாதிரி பதிச்சு அது மேலே வந்து அமர்த்தி வைங்க. இப்போ நான் எந்த பக்கம் பார்த்தது மாதிரி வச்சுருக்கேன் அப்படின்னா வடக்கு பார்த்து தான் நான் வச்சுருக்கேன். பெரும்பாலும் வந்து வடக்கு பார்த்து வைக்கிறது ரொம்ப நல்லது. அதனால நான் வந்து வடக்கு பார்த்து வச்சுருக்கேன். இந்த அன்னபூர்ணி தாயாரை பதிச்சு வச்சுருக்கக்கூடிய அந்த அரிசியில் பார்த்தீங்க அப்படின்னா 4 துவரம்பருப்பு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு போட்டு வைப்பது மிகவுமே சிறப்பு. இதில் வந்து நம்ம முடிஞ்சால் வந்து வெள்ளி நாணயம் அல்லது வந்து தங்க நாணயம் கூட நம்ம போட்டு வைக்கலாம். இல்லை அப்படின்னா அதெல்லாம் நமக்கு கிடையாது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா 1 ரூபா காயின் அதை வந்து அந்த அரிசியில் அப்படியே நீங்கள் போட்டு வைங்க. இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பஞ்சலோக மோதிரமெல்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாமே அதில் போட்டு வச்சுருப்பேன். அதோட பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி வளையல் அதையுமே வந்து அந்த அரிசி மேலே நான் அப்படியே போட்டு வச்சுருப்பேன். அவங்களுக்கு போட்டிருக்க மாலையே பார்த்தீங்க அப்படின்னா அரிசி அதாவது சாரி வளையல் மாலை தான் போட்டு வச்சுருக்கேன். அவங்க கழுத்தில் ஒரு மஞ்சள் கலர் மாலை இருக்குதுல்ல, அது வந்து வளையல் மாலை. அந்த வளையல் மாலையெல்லாம் ஆன்லைனில் கிடைக்கிது, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான். இது வாங்கியெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு. அவங்களுக்கு அழகாக வந்து கழுத்தில் அந்த வளையல் மாலை மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய ரொம்ப மங்களகரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி மஞ்சள் கலரில் வளையல் மாலை போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசியில் நான் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, துவரம்பருப்பு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 1 ரூபா காயின்னு, அந்த பஞ்சலோக மோதிரம், அதாவது ஐம்பொன் சொல்லுவோம்ல, ஐம்பொன் மோதிரம், அதுதான் அந்த மோதிரம் ஒரு 2 மோதிரம் வந்து போட்டு வச்சுருக்கேன். போட்டு அது மேலே வந்து அம்பாளை வந்து அமர்த்தி வச்சுருக்கேன். இப்போ அம்பாளுக்கு முன்னாடி நான் என்னென்னலாம் வைக்கிறேன் அப்படின்னா, சின்ன சின்ன அப்படியே வந்து இந்த கலையம் வாங்கிக்கிட்டேன். இந்த கலையத்தில் மண் குடுவைன்னு சொல்லுவோம்ல, அது சின்ன சின்னதாக வாங்கிட்டேன். ஒரு 7 கலையம் வாங்கியிருக்கேன். இப்போ இதில் வந்து அந்த 7லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா விரலி மஞ்சள், உடையாத விரலி மஞ்சள், அது கூட இன்னொரு கலையத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கல்லுப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு கலையத்தில் கிராம்பும் ஏலக்காயும் போட்டு வச்சுருக்கேன். ஒரு கலையத்தில் பச்சரிசி போட்டிருக்கேன். ஒரு கலையத்தில் துவரம்பருப்பு, ஒரு கலையத்தில் புளி போட்டிருக்கேன். ஒரு கலையத்தில் நாட்டு சக்கரை. மொத்தம் 7 கலையத்தில் 7 விதமான பொருட்கள் போட்டு அம்பாளுக்கு முன்னாடி வச்சுருக்கேன். இப்போ அடுப்புலையும் அழகாக கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அடுப்புக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பூவெல்லாம் வச்சு விட்டுருக்கேன். இன்றைக்கி அட்சய திருதியினால் தங்கம் வாங்க முடியாதவங்க வாங்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் பார்த்தீங்க அப்படின்னா கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், வெத்தலை, இந்த மாதிரி நல்ல மங்களங்கள் நிறைந்த பொருள், நல்ல ஒரு வாசனை உள்ள சாம்பிராணி, சாம்பிராணி கிடையாது அல்லது ஊதுபத்தி ஏதாவது ஒன்று நம்ம வாங்கியாந்து வீட்டில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு நான் ஏற்கனவே முதல் பதிவாக உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அதே தான் நானும் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி பச்சரிசி வாங்குறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. பச்சரிசியும் வாங்கிட்டு வந்தேன். இப்போ அம்பாளுக்கு முன்னாடி நான் எப்போதுமே துளசி மாட விளக்கு தான் ஏற்றிருப்பேன். ஏன்னா அவங்களுக்கு முன்னாடி வைக்கிறதுக்காகவே அந்த விளக்கு வந்து எப்போதும் அவங்கக்கிட்டே இருக்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அம்பாளுக்கு வெற்றிலை தீபம் போடணும்னு நினச்சி வெற்றிலை தீபம் போடுறேன். ஒரு வெற்றிலை வந்து நல்லா கழுவிட்டு நுனி வந்து உடையாத வெற்றிலையாக இருக்கணும். அந்த நுனியில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம். அதனால அந்த மகாலட்சுமி இருக்கக்கூடிய அந்த நுனியில் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு அந்த வெற்றிலை மேலே வந்து புதுசாக வாங்கின ஒரு மண் அகல் விளக்கு வச்சுருக்கு. அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கு நிறைய நெய் ஊற்றி 2 திரி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். விளக்குக்கு பூவும் வச்சு விட்டுட்டேன். அம்பாளுக்கு முன்னாடி பஞ்சபாத்திரத்தில் சின்ன ஒரு பவுல் இருந்தது, பஞ்சபாத்திரம். அதில் வந்து தண்ணி வச்சு அதில் பச்சை கற்பூரம் போட்டு விட்டுருக்கேன். அப்படியே அம்பாளுக்கிட்டையும் பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருக்கேன். அம்பாளுக்கு முன்னாடி இப்போ வந்து சாம்பிராணி ஏற்றி வச்சுருக்கேன். இந்த சாம்பிராணி ஸ்டாண்டு எங்கே வாங்குனீங்கன்னு நிறைய பேர் இப்போ கமெண்டில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இது நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன், இதை நான் வீடியோஸ் கொடுக்கல தான். இதோட லிங்க் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த பதிவில் நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இதில் ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, ரொம்ப நேரம் ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஹோல்டர், அதாவது நம்ம பிடிக்கிறோம் இல்லையா அந்த கைப்பிடி, அது வந்து ரொம்ப சூடாகுது. ஆனால் நம்ம வந்து பூஜை செய்கிற வரைக்கும் நம்ம வந்து கையில் பிடிச்சிக்கலாம். அந்த சாம்பிராணி வந்து எரிஞ்சு கீழே தீயாக வரும் இல்லையா, அந்த டயத்தில் ஃபுல்லாமே ஹீட் ஆகுது, கையில் வந்து எடுக்க முடியறதில்ல, அந்தளவுக்கு ஹீட் வருது. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் நம்ம பூஜை செய்கிற வரைக்கும் இது நம்ம கையில் பிடிச்சிக்கலாம். நம்ம அன்னபூர்ணி தாயாரை இந்த இடத்துல நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா எப்போதுமே நம்ம வீட்டில் சாதம் செஞ்சோன்னா முதல்ல வந்து இந்த அம்பாளுக்கு கொஞ்சம் பால் சாதம் வைக்கலாம், கொஞ்சம் கற்கண்டு சாதம் வைக்கலாம். நம்ம என்ன சாதம் செய்கிறோமோ அதை எடுத்து அம்பாளுக்கு முன்னாடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நாம் வந்து சாப்பிட்றது. நம்ம வீட்டில் எப்போதுமே வந்து குறைவில்லாத செல்வத்தையும் செல்வ செழிப்பையும் ஐஸ்வர்யங்களையும் இந்த அம்பாள் வந்து அள்ளி கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் வந்து இல்லை அப்படிங்கிற அந்த சொல்லை வந்து வரவிடாமல், அந்த தரித்திரத்தை வந்து நம்ம வீட்டில் வந்து கொடுக்காம எல்லா செல்வங்களும் நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு அம்சமான ஒரு வீட்டை வந்து கொடுக்கக்கூடிய அம்பாள் வந்து இந்த அன்னபூர்ணி தாயார் தான். அதனால் எப்போதுமே நம்ம வீட்டை வந்து ரொம்ப மங்களகரமாக வச்சுக்கணும். அன்னபூர்ணி தாயாருக்கு அபிஷேகம் பண்ணுறதை நம்ம வந்து நிறுத்தவே கூடாது. காலையில் எந்திரிச்சதுமே பார்த்திங்க அப்படின்னா வாசலில் கோலம் போட்டு முடித்ததும் நம்ம வந்து பூஜை அறையில் தீபம் ஏற்றி முடிச்சுட்டு கிச்சனில் வந்து அம்பாளுக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றிருங்க. தினமும் நெய் தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றி கூட நம்ம தீபம் ஏற்றலாம். வெள்ளிக்கிழமை, வெள்ளி செவ்வாய் நாட்களில் நம்ம வந்து இந்த மாதிரி நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்யலாம். ஏன்னா நம்மளுடைய உயிரை காக்கக்கூடியது, நம்மளுக்கு உயிருக்கு உணவு கொடுக்கக்கூடிய தெய்வமே பார்த்தீங்க அப்படின்னா அன்னபூர்ணி தாயார் தான். அவங்கள வழிபாடு செய்வதை நம்ம வந்து நிறுத்தவே கூடாது. வழிபாடுனா இத்தனை பொருளும் வாங்கி வச்சு தான் வழிபாடு செய்யணுமா அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அம்பாளுக்கு காலையில் எந்திரிச்ச உடனே நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வாசல் தெளித்து கோலம் போட்டு பூஜை அறையில் 2 தீபம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கிச்சனுக்கு வந்துட்டு அம்பாளுக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றிருங்க. பூ இருந்ததுன்னா பூ வைக்கலாம், பூ இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. தீபம் ஏற்றி முடிச்சுட்டு காலையில் ஃபஸ்ட்டு வேலையாக நாம் என்ன செய்வோம், பால் காய்ச்சுவோம். பால் காய்ச்சி முடித்ததுமே வந்து அம்பாளுக்கு ஒரு சின்ன டம்ளரில் பாலை வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் காஃபி டீ எது வேணாலும் அடுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. அதே போல் நம்ம சமையல் செய்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம சமையல் செஞ்சோடனே அம்பாளுக்கு ஒரு தட்டத்தில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நாம் வந்து அந்த சமையலில் சாப்பாட்டெல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அம்பாளுக்கு முன்னாடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நாம் எடுத்து அதை சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த உணவையே அப்படியே கொண்டு போய் காக்கா குருவிகளுக்கு வைங்க. அவங்க சாப்பிட்றதும் நம்மளுக்கு வந்து பெரிய புண்ணியம் நம்மளுக்கு வந்து சேரும். நம்ம வீட்டில் வந்து அன்ன தோஷம் நீங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வழிபாட்டு முறையை வெள்ளி செவ்வாய் நாட்களில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எல்லா பெண்கள்னாலையும் இந்த பூஜையெல்லாம் செய்ய முடியும். இதெல்லாம் பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து இதெல்லாம் பெரிய வேலையாக தெரியுது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஒரு தீபம் போடுறதே வந்து முழுமையாக வந்து அன்னபூர்ணி தாயாருடைய அருளை நாம் வந்து பெற முடியும். இன்றைக்கி நான் வந்து அட்சய திருதியினால் இத்தனை பொருள் வாங்கி வச்சு அம்பாளுக்கு வழிபாடு செஞ்சுருக்கேன். மற்ற நாள்லாம் இவ்வளோ பொருள் வாங்கி வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் என்ன முடியுதோ, நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை மனநிறைவாக வச்சு நல்ல மனசார நம்ம வேண்டிக்கிட்டோம்னாவே போதும், நம்ம வீட்டில் அஷ்டலக்ஷ்மிகளும் வந்து குடியிருப்பாங்க. இந்த கிச்சனுக்குள்ளே பூஜை முடிச்சுட்டு நான் உள்ளே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரு கோவிலுக்குள்ளே போகிற ஒரு மனம், அந்த வாசம், பச்சை கற்பூரம், அந்த நெய் தீபம் இதெல்லாம் சேர்ந்து அந்த இடத்த பார்த்தீங்க அப்படின்னா அந்த மல்லிகை பூவோட வாசம் இதெல்லாம் வந்து ஒரு கோவிலுக்குள்ளே நம்ம உள்ளே வந்து கருவறைக்குள்ளே போகும்போது என்ன ஒரு வாசம் வருமோ அந்த வாசம் நம்மளுடைய கிச்சனில் வந்ததுங்க. எப்போதும் பச்சை கற்பூரத்தை நம்மளுடைய நிலை வாசலில் கொஞ்சம் வைங்க, அதே போல் ஹாலில் கொஞ்சம் வைங்க, பூஜை அறையிலையும் வைங்க, கிச்சன்லேயுமே கொஞ்சம் வைங்க. ஏன் வைக்க சொல்கிறேன் அப்படின்னா கற்பூரத்துக்கு, அந்த பச்சை கற்பூரத்துக்கு தெய்வ சக்தியை ஈர்த்து வைக்கக்கூடிய சக்தி வந்து அதிகம் இருக்கும். அதனால தான் இந்தந்த இடத்துல எல்லாம் வைங்கன்னு சொல்கிறது. நம்ம வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு கெட்ட சக்திகள் இருந்தால் தான் கெட்ட வாசம் வந்து வீட்டுக்குள்ளே வரும்னு சொல்லுவாங்க. அந்த வாசமெல்லாம் இல்லாமல் எப்போதுமே வீட்டுக்குள்ளே நுழையும் போது நல்ல ஒரு மனம் இருந்தாவே நம்மளுடைய மைண்டை வந்து அது அவ்வளோ ரிலாக்ஸ் பண்ணும். ஏதாவது ஒரு கோபதாபமாக நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாலுமே அந்த வாசம் வந்து அப்படியே நம்மளை வந்து மாற்றிடும். அதனால் நல்ல சக்திகள் உள்ளே இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தை இந்தந்த இடத்துல வைங்க. அதே போல் உங்களுடைய பீரோ, பண பீரோ இல்லை துணிமணி வைக்கிற பீரோ எதா இருந்தாலும் சரி, அந்த இடத்துலையும் நாம் வந்து அந்த பச்சை கற்பூரம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுடைய பர்ஸ் இருக்குல்ல, மணி பர்ஸு, அதுலேயுமே நீங்கள் ஒரு துளி பச்சை கற்பூரத்தை வச்சு பாருங்களேன். அந்த மணி பர்ஸை திறக்கிறப்பெல்லாம் வந்து ஒரு தெய்வ சக்தியை நீங்கள் வந்து உணர முடியும். நான் செஞ்சு பார்த்துருக்கேன், நீங்களும் செஞ்சு பாருங்கள். பச்சை கற்பூரம் கொஞ்சம் ஜாஸ்தி தான் விலை. ஆனால் ஒரு டப்பா வாங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே நம்மளுக்கு வந்து அது வரும். அதனால் அந்த நல்ல ஒரு சக்தி வாய்ந்த அந்த பொருளை வந்து வீட்டில் நம்ம வாங்கி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா பால் காய்ச்சிட்டேன், பாலும் பொங்கிருச்சு. அப்படியே அம்பாளுக்கு ஃபஸ்ட்டு வந்து பால் வச்சாச்சு. வச்சு முடிச்சுட்டு இவ்வளோ வேலைகள் செஞ்சால் நம்மளுக்கு எவ்வளோ களைப்புகள் இருக்கும் இல்லையா? ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி வச்சு குடிச்சிக்கிறேன். இந்த காஃபி போட்டோமே வந்து அன்னபூர்ணி தாயாரை பார்த்து அவங்களுக்கு நன்றி தான் சொன்னேன். ஏன் அப்படின்னா இந்த காஃபியை கொடுத்ததே அவங்க தானே இல்லையா? அந்த உணவு நம்ம தண்ணி, பச்சை தண்ணி குடித்தா கூட அவங்களுடைய அனுகிரகம் இருந்தால் தான் அது நமக்கு கிடைக்கும். அதனால் வந்து அவங்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு அப்படியே ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி வச்சு குடிச்சிக்கிட்டேன்.
இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே நான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள். வீடியோவை எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லார் வீட்லேயும் அன்னதோஷம் நீங்கி அனைத்து செல்வமும் நிறைஞ்சு இருக்கணும்னு இந்த அன்னபூர்ணி தாயார்கிட்ட கையெடுத்து கும்பி எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.